நம்மளோட பசியை கட்டுப்படுத்தி அல்லது மட்டுப்படுத்தி சர்க்கரை அளவுகளை சீராக வைக்கிற உதவுல இன்னொரு ஹார்மோன் குளுக்கோகான் லைக் பெப்டைட் ஒன். இந்த குளுக்கோகான் லைக் பெப்டைட் ஒன் நம்ம சிறு குடல்ல இருக்கிற குடல் நாளங்கள் மூலியமா ஒரு ஹார்மோனா சேர்க்கப்படுது. இந்த ஹார்மோன் நம்ம ரத்த சர்க்கரை அளவுகளை சீராக வைக்கிறதுக்கு உதவுது. அதே நேரத்தில் நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியை நமக்கு கொடுக்குது. குளுக்கோகான் லைக் பெப்டைட் ஒன்னு சரியான அளவுல இருக்கும்போது நம்மளுடைய கெலோரி வேல்யூஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. சிசிகே அப்படின்னு சொல்லப்படுற கோலிசிஸ்டோகைனின் அப்படின்ற ஒரு ஹார்மோனும் இதே மாதிரியான ஒரு வேலையை செய்யுது. இந்த ஹார்மோனும் குடல் நாளங்கள்ல இருக்கிற செல்களால தான் உற்பத்தி செய்யப்படுது. இது நம்ம புரதம், கொழுப்பு இதெல்லாம் அதிகமாக சாப்பிடும் பொழுது சரியா வேலை செஞ்சு நமக்கு சாப்பிட்ட ஒரு திருப்தியை கொடுத்து சாப்பிட்டது போதும் அப்படின்ற ஒரு சம்ஜையை கொடுத்துக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஜிஎல்பி மாதிரி தான் இதுவும் வேலை செய்யுது. சிசிகேன்னு சொல்லப்படுற கோலிசிஸ்டோகைனின் ஹார்மோன் நம்ம ரத்தத்துல அதிகரிக்கும் போது நம்ம சாப்பிட்ற அளவுகள் ரொம்பவும் குறையுது. பெப்டைட் ஒய் ஒய் அப்படின்ற ஒரு ஹார்மோன், அதாவது நம்மளுடைய சிறுகுடலுடைய கடைசி பகுதியிலையும் பெருங்குடலோட ஆரம்ப பகுதியிலையும் இருக்கிற ஒரு இடத்துல இருந்து உற்பத்தி செய்யப்படுது. நம்ம நிறையா சாப்பிட்றத தடுத்து அதன் மூலியமா நம்ம குண்டாகிறதையும் தடுக்குது. ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் குறிப்பா பெண்களுக்கு அதோடைய கருப்பையிலிருந்து கருவாக்க உற்பத்தி மையம் அப்படின்னு சொல்ல ஒரு இடத்துல இருந்து உற்பத்தி ஆகுது. இந்த ஹார்மோன் தான் பெண்களின் இனப்பெருக்க அமைப்பு முறையை கட்டுப்படுத்துது. இந்த ஈஸ்ட்ரோஜன் ரொம்ப கம்மியா இருந்தாலோ ரொம்ப அதிகமா இருந்தாலோ பெண்களுடைய உடல் பருமனுக்கும் அது ஒரு காரணமா அமைஞ்சிருது. குறிப்பா இந்த ஈஸ்ட்ரோஜன் பெண்கள் கருவுக்கு தயாரா இருக்கிற நாட்கள்ல கொழுப்பை அதிகமா உற்பத்தி செய்வதற்கு உதவி செஞ்சு உடம்பை குண்டாக்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்கன்னா கர்ப்ப காலத்துல ஆரம்ப கட்டத்துல இந்த ஈஸ்ட்ரோஜன் என்ன பண்ணுதுன்னா நிறைய சக்தி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொழுப்பை உருவாக்குறதுக்கு உதவி செஞ்சு அவங்களுக்கு நிறைய கொழுப்பை சேர்க்குது. ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடல் பருமன் அதிகமாக இருக்கிற பெண்களுக்கு சாதாரணமான பெண்களை விட ஈஸ்ட்ரோஜன் அளவுகள் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லுது. இந்த மெனோபாஸ் அப்படின்ற மாதவிடாய் நிற்கும் ஒரு காலங்களில் இந்த ஈஸ்ட்ரோஜன் ரொம்ப கம்மியாயிடுது. அந்த மாதிரி நேரங்களில் அது உடல்ல கொழுப்பை சேர்க்கறதுக்கு பதிலாக உள் உறுப்புகளில் அதிகமாக கொழுப்பை சேர்க்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி உள் உறுப்புகளில் அதிகமாக சேர்க்க ஆரம்பிக்கிறதுனால அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பாக முடிஞ்சு போயிடுது.